வணக்கம், welcome to Kerala lottery guessing. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 6/6/2024 காருண்யா ப்ளஸ்னுடைய ரிசல்ட் இருந்துச்சு. இதில் நம்ம நேற்று கொடுத்ததில் வந்து செமையாக ஒரு நம்பர் கொடுத்துருந்தோம். அதில் வந்து நமக்கு 5ஆம் நம்பருக்கு 1ஆம் நம்பர் தான் கண்டிப்பாக ஆட்டத்தில் வரும்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரி 5க்கு 1 தான் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்துருந்துச்சு. எதனால் 5க்கு 1க்கு வருது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த மாதத்தில் வந்து அதிகமாக வந்து நமக்கு 5ஆம் நம்பர் வரவே இல்லை. அதுவும் நமக்கு ஏ போர்டில் நமக்கு கிடைக்கவே இல்லை. கண்டிப்பாக நமக்கு ஏ போர்டு 5ஆம் நம்பர் வரும்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரி வந்துருந்துச்சு. அதே மாதிரி நமக்கு இன்னொரு நம்பரை பொறுத்த வரைக்கும் நம்ம ஆல் போர்டில் கொடுத்த நம்பர்லேயே நம்ம 8ஆம் நம்பரும் ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுத்தோம். அதே மாதிரி பி போர்டு 7ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும்னு எதிர்பார்த்தோம். நேற்று யாராவது வீடியோ பார்க்காதவங்க தயவுசெய்து போய் பார்த்துருங்க. நேற்று பி போர்டில் ரொம்ப ஸ்ட்ராங்காக, அதாவது 3ஆம் நம்பருக்கு 7ஆம் நம்பர் தான் வரணும், வேறு எதுவும் வராது. நீங்கள் தெளிவாக சொல்லி தான் கொடுத்தோம். அதே மாதிரியே 3ஆம் நம்பருக்கு 7ஆம் நம்பர் தான் வந்துச்சு, வேறு எதுவும் நம்பர் வரல. சரிங்களா? நம்ம என்ன எதிர்பார்த்தோம்னா 3க்கு 7ங்கிறது ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும், அதுதான் வரக்கு வாய்ப்பு இருக்குன்னு எதிர்பார்த்தோம். நம்ம கொடுத்த மாதிரியே நமக்கு 5ஆம் நம்பரும் 7ஆம் நம்பரும் ரொம்ப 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 ஸ்ட்ராங்காக வந்து விழுந்துருந்துச்சு. ஒரு அருமையான மெத்தேடு. நம்ம 8ஆம் நம்பரும் கொடுத்தோம், இல்லைன்னா சொல்கிறேன். 8ஆம் நம்பர் நம்ம கணக்கில் இருந்துச்சு. ஆனால் நம்ம என்ன 8ஆம் நம்பர் வந்து நம்ம ஏ போர்டில் எதிர்பார்த்தோம். 5 8ங்கிறத ஏ போர்டில் எதிர்பார்த்தோம். ஆனால் 8ஆம் நம்பர் வந்து சி போர்டில் வந்துருந்துச்சு. ஆனால் நம்ம வந்து 1க்கு 8ங்கிற கணக்கும் அதே மாதிரி 1க்கு 5ங்கிற கணக்கு எதிர்பார்த்தோம். பட் இருந்தாலும் நமக்கு வரல. ஆனால் பி போர்டு வந்து நமக்கு சூப்பராக வந்து 7ஆம் நம்பர் அழகாக உட்காந்துருந்துச்சு. அதே மாதிரி ஏ போர்ட்லேயும் நம்ம 5ஆம் நம்பர் அழகாக 57ங்கிற நம்பர் வரைக்கும் நாளைக்கு நம்முடைய ஃபேவரட் கம்பெனி நிர்மல் கம்பெனியோட ட்ரா இருக்குது. இந்த நிர்மல் கம்பெனியோட ட்ராவில் நாளைக்கு என்ன மாதிரி நம்பர்கள் மேட்ச் ஆகுது, என்ன மாதிரி நம்பருக்கான வாய்ப்பு இருக்கும் அப்படிங்கிறதையும் பார்த்தோம்னா கொஞ்சம் கடைசி வரைக்கும் பாருங்கள். ஒரு சில நம்பர்கள் நம்ம கொடுக்கக்கூடிய நம்பரை பொறுத்த வரைக்கும் ஓரளவுக்கு கன்ஃபார்ம் நம்பர் கொடுப்போம். அதில் உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். அதே மாதிரி நாளைய பொறுத்த வரைக்கும் 7/6/2024 வெள்ளிக்கிழமை நிர்மல் கம்பெனியுடைய 383 குழுக்கள். இந்த குழுக்களுக்கான வின்னிங் நம்பர் என்னென்ன வரக்கு வாய்ப்புகள் இருக்குது, என்ன மாதிரி நம்பர்கள் ஆட போகிறாங்க அப்படிங்கிறத பார்ப்போம். ஏன்னா போன வாரம் அடிக்கப்பட்ட நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு அதை பேஸாக வச்சு இந்த வாரமும் ஆடிடுவாங்க அப்படிங்கிற நம்பர் தான் கொடுக்குறோம். ட்ரை பண்ணி பாருங்கள். போன வாரத்தில் கொடுக்கப்பட்ட நம்பர் 3ஆம் நம்பரை பேஸ் பண்ணி தான் கொடுத்தாங்க. அதே மாதிரி இந்த வாரமும் நமக்கு 3ஆம் நம்பர் பேஸ் பண்ணி கொடுக்குறதுக்கு அதிகபட்சமான வாய்ப்புகள் கண்டிப்பாக கிடைக்கும். அதனால தான் சொல்கிறோம், ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு எது மேட்ச் ஆகுது அப்படின்னா நீங்கள் தாராளமாக எடுத்து ப்ளே பண்ணி பார்க்கலாம். கண்டிப்பாக ஒரு நல்ல ரிசல்ட்டு கண்டிப்பாக வரக்கு வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? உங்கள் கணக்கில் மேட்ச் ஆச்சுன்னா நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாமே. அதே மாதிரி நமக்கு இந்த நிர்மல் கம்பெனியை பொறுத்த வரைக்கும் நமக்கு 7ஆம் தேதி இல்லையா, 7ஆம் தேதியை பொறுத்த வரைக்கும் நமக்கு என்ன நிர்மல் கம்பெனி என்ன பண்ணுவாங்கன்னா, அவங்க எப்பயுமே வந்து இந்த 7 4 இந்த மாதிரி நம்பர்களை வின் மாதிரி அவங்களும் அதே மாதிரி தான் ஆடுவாங்க. அதே மாதிரி ஆடுறதுக்கான வாய்ப்புகள் நிறையாவே இருக்குது. அதை கணக்கு பண்ணி தான் நம்மளும் இன்றைக்கி இந்த மாதிரி நம்பர்கள் வருதுன்னு எதிர்பார்க்குறோம். அதில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இன்றைக்கி ட்ரையல் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு என்ன கொடுத்தாங்கன்னா 947 947ங்கிற ட்ரையல் நம்பர் கொடுத்தாங்க. இதையும் நம்ம கொஞ்சம் பேச வச்சு ஆடுவோம், ட்ரை பண்ணி பார்ப்போம். அதே மாதிரி இன்றைக்கி ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் எனக்கு 9 நம்பர் தான் வரணும். ஏன்னா 9 நம்பர் தான் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. 5க்கு 9ங்கிற நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்துடும். ஏன்னா இந்த மாதமே உங்களுக்கு அந்த மாதிரி தான் ஆடிக்காங்க. ஃபஸ்ட்டு ரிசல்ட்டே 949 நம்பர் அடித்தாங்க. அடுத்தது 952. சரிங்களா? இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது மறுபடியும் வந்து 5க்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் 9 நம்பர் தான் வரணும். நீங்கள் உங்கள் கணக்கில் வருதான்னு பாருங்கள். 9 நம்பர் தான் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. உங்கள் கணக்கில் அது 9 நம்பர் வருதான்னு பாருங்கள். வந்தால் கூட எடுத்து ப்ளே பண்ணுங்க. ரொம்ப ஸ்ட்ராங்காக 9 நம்பர் வரணும். என்னுடைய கணக்கில் ரொம்ப ஸ்ட்ராங்காக ஏ போர்டு 9 அப்படிங்கிற ரொம்ப ஸ்ட்ராங்காக காமிக்குது. உங்களுக்கு இது வருதான்னு பாருங்கள். ஏ போர்டு 9 நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. சரிங்களா? 9 நம்பர் இருக்கும். இந்த மாதத்தில் வந்து நம்ம போர்டில் 9 நம்பர் வைக்கிறாங்க அப்படின்னா 978 அப்படிங்கிற நம்பர் வரணும். எனக்கு அதுதான் வருது. ஏன்னா 963 அப்படிங்கிற நம்பர் வருது. அதே நம்பரை கணக்கில் வச்சு 978 972ன்னு ஒரு நம்பர் இருக்குது. சரிங்களா? அதையும் நீங்கள் கவனமாக பார்த்தா தெரியும். 972 அதே கணக்கில் நம்ம கொடுக்கணும். 7ஆம் நம்பர் இருக்கும் வாய்ப்பு இருக்குது. 7ஆம் நம்பர் மறுபடியும் ஏ போர்ட்லேயே வரக்கு வாய்ப்பு இருக்குன்னு எதிர்பார்க்கும். ரெண்டு நம்பருமே எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் 9 7ங்கிற ரெண்டு நம்பருமே கண்டிப்பாக நாளைக்கு ஏ போர்டில் வரணும். அப்படி ஒரு நம்பராவது கண்டிப்பாக ஏ போர்டில் வரணும். 5க்கு 7 5க்கு 9ங்கிற நம்பர் ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பராக தெரியுது. உங்கள் கணக்கில் இது வருது மேட்ச் ஆகுதுன்னா கூட தாராளமாக எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். நம்ம கொடுக்கக்கூடிய நம்பரை பொறுத்த வரைக்கும் ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக பர்ஃபெக்டான நம்பரை தான் கொடுக்குறோம். முயற்சி பண்ணி பாருங்கள். சரிங்களா? அதே மாதிரி பி போர்டை பொறுத்த வரைக்கும் பி போர்டு ஸ்ட்ராங்காக நம்ம நேற்று கொடுத்தாலும் 7ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக பி போர்டில் வரும்னு எதிர்பார்த்தோம். ஆனால் அதே மாதிரி வந்துச்சு. இன்றைக்கி நம்ம என்ன எதிர்பார்க்குறோம்? 5ஆம் நம்பர் எதிர்பார்க்குறோம். 5 7க்கு 5 அப்படிங்கிற நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும். அதுதான் என்னோட கணக்கு. நேற்று நம்ம கொடுத்த நம்பர் அப்படி தான். நேற்று பார்த்தீங்கன்னா நம்ம கன்ஃபார்மாக வந்து நமக்கு 3க்கு 7 தான் ஆடுவாங்க, வேறு எதுவும் ஆட மாட்டாங்க. நல்லாவே தெரியும், தெரிஞ்சு தான் கொடுத்தோம். நம்ம அதே மாதிரியே கொடுத்துருந்தாங்க. அதே மாதிரி இன்றைக்கி நாளைக்கு நிர்மல் கம்பெனியில் 5ஆம் நம்பர் வந்து நமக்கு நாளைக்கு பி போர்டில் கொடுக்குறதுக்கு அதிகபட்சமான வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி தான் எனக்கு காமிக்குது. உங்களுக்கு எதுவும் வருதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். வந்தால் கூட எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். ரொம்பவுமே பர்ஃபெக்டாக தான் கொடுக்குறோம். ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி பார்க்குறேன்னா பாருங்க, 94 நம்பர் கொடுத்துருக்காங்க. சரிங்களா? டபுள்ஸில். அதே மாதிரி 553ன்னு ஒரு நம்பர் கொடுத்துருக்காங்க டபுள்ஸில். நீங்கள் அதெல்லாம் கொஞ்சம் கவனமாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். அதே மாதிரி தான் ஆடுவாங்க. 331. சரிங்களா? இதை மாதிரி உங்களுக்கு நிறைய டபுள்ஸ் உள்ளுக்குள்ளேயே நிறைய இருக்குது. நீங்கள் பார்த்தா உங்களுக்கு நல்லாவே தெரியுங்க. பாருங்க, 995. சரிங்களா? இந்த மாதிரி நிறைய வந்து நமக்கு டபுள்ஸ்லேயே கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி நமக்கு டபுள்ஸ்லேயே நாளைக்கு கொடுக்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. 7ஆம் நம்பர் வந்து ஏ போர்டில் கொடுத்தாங்கன்னா, ஏ போர்டை கொண்டாந்து 7ஆம் நம்பரை நம்ம ஏ போர்டில் வச்சாங்க அப்படின்னா 778 அப்படிங்கிற நம்பர் வரணும். சரிங்களா? 778. சரிங்களா? அதே மாதிரி 994, 553, 331, அந்த மாதிரி கணக்கு 665, 558, 885, இந்த மாதிரி தான் நம்மளும் எதிர்பார்க்குறோம். அதை தான் நாளைக்கு 7ஆம் நம்பர் எடுத்து ஏ போர்டில் ஆடுனாங்கன்னா இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணி நமக்கு வின்னிங் வரக்கு வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறது தெளிவாக தெரியுது. உங்களுக்கு எதுவும் கணக்கில் வருதா அப்படிங்கிறது பார்த்துங்க. அதே மாதிரி பி போர்டில் நம்ம நேற்று என்ன சொன்னோம்னா 8ஆம் நம்பர் மறுபடியும் நமக்கு ரிட்டர்ன் அடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. 8ஆம் நம்பர் வந்து நம்ம என்னங்கிறோன்னா 7க்கு 3 எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக அடிக்கிறாங்களோ அதே மாதிரி 7க்கு 5ங்கிற நம்பர் ஸ்ட்ராங்காக அடிப்பாங்க. அதே மாதிரி 7க்கு 8ங்கிற நம்பரும் 8 எப்படிங்க அடிப்பாங்க? 7க்கு 8ங்கிறது ஒரு நம்பர் தள்ளி அடிக்கிறாங்களா? அப்படி எப்படிங்கன்னா 3க்கு 7 அப்படிங்கிற நம்பர் அடிச்சிட்டாங்கன்னா அதே மெத்தடை ஃபாலோ பண்ணி மறுபடியும் நமக்கு என்ன அடிப்பாங்க, அதே கணக்கில் அடிச்சிருவாங்க. அதே மாதிரி 0க்கு 7 அப்படிங்கிற நம்பர் அடிக்கிற நம்பரும் வரணும் அப்படின்னு அர்த்தம். சரிங்களா? நீங்கள் அதெல்லாம் வந்து முன்கூட்டியே அவங்க சொல்லிடுவாங்க. இந்த நம்பருக்கு இதை அடிச்சிட்டோம்னா இதே மெத்தடை ஃபாலோ பண்ணி மறுபடியும் அதே நம்பர் அடிப்போம் அப்படிங்கிறது தான் அவங்களுடைய கணக்கு. அது பக்கத்து ட்ராவலே அடிப்பாங்க, இல்லைன்னா அதுக்கு அடுத்த ட்ராவல் அடிப்பாங்க. எனக்கு என்னமோ பக்கத்து ட்ராவல் அடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் தான் இருக்கிற மாதிரி தெரியுது. அதனால தான் கொடுக்குறோம். உங்களுக்கு ஏதாவது கணக்கில் வருதுன்னா எடுத்துங்க. 909 7, அதே மாதிரி ஏ போர்டில் 5 8 பி போர்டில். இது ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக நமக்கு வர வேண்டிய நம்பராக தெரியுது. உங்களுக்கு எதுவும் கணக்கில் வருது மேட்ச் ஆகுதுன்னா கூட நீங்கள் தாராளமாக எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். அதே மாதிரி நம்ம கொடுக்கக்கூடிய கணக்கை பொறுத்த வரைக்கும் சி போர்டில் நாளைக்கு ரொம்ப ஸ்ட்ராங். அதாவது சி போர்டை பொறுத்த வரைக்கும் என்னங்க நம்பர் வரும் அப்படின்னா, சி போர்டை பொறுத்த வரைக்கும் 4ஆம் நம்பர் ஓரளவுக்கு மேட்ச் ஆகுது. ஏன்னா 8 8 4 அப்படின்னு ஆடலாம். ஏன்னா 8 8 5னு ஒரு நம்பர் கொடுத்துருக்காங்க, உங்களுக்கு நல்லா தெரியும். 8 8 5 இங்கே பாருங்கள் கொடுத்துருக்காங்க பாருங்கள், 8 8 5 கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி 3 3 4ன்னு கொடுத்துருக்காங்க இல்லையா? இப்போ இந்த 3 3 4 8 8 4 கொடுக்குறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அப்போ 4ஆம் நம்பர் ஒரு நம்பர் நாளைக்கு வைக்கிறாங்க அப்படின்னா சி போர்டில் நமக்கு அப்போ என்ன கிடைக்கும், 8 8 4 தான் நமக்கு கிடைக்கும். சி போர்டில் நேற்று 8, முந்தா நாள் 8, இன்றைக்கி 8, 8ஆம் நம்பர் தான் கொடுத்துருக்காங்க. அப்போ 88 கொடுத்துருக்காங்க. அப்போ இன்றைக்கி நாளைக்கு 4ஆம் நம்பர் கொடுத்தாங்கன்னா 3 3 4 கம்பேர் பண்ணி 8 8 4ங்கிற நம்பரை அடிக்கிறதுக்கு அதிகபட்சமான வாய்ப்புகள் இருக்குது. அதை கணக்கில் தான் எடுத்துகிட்டு கொடுக்குறோம். ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு எப்படி மேட்ச் ஆகுது அப்படிங்கிறத வச்சு நீங்கள் எடுத்து ட்ரை பண்ணி பார்க்கலாம் கண்டிப்பாக. சரிங்களா? எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக இருக்கக்கூடிய நம்பர் தான் நம்ம கொடுக்குறோம். உங்களுக்கு எப்படி கணக்கில் வருது அப்படிங்கிறதையும் பாருங்கள். இருந்தால் கூட எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். சரிங்களா? அதே மாதிரி இன்னொரு நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு சி போர்டில் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக 6ஆம் நம்பரை கொஞ்சம் பேஸ் பண்ணி ஆடிடுவாங்க அப்படின்னு தான் தோணுது. ஏன் 6ஆம் நம்பர்னா 886 அப்படிங்கிற நம்பர், அதாவது 160 176 அப்படிங்கிற நம்பர். ஏன்னா ஏற்கனவே 150 170 170 அப்படின்னு வந்திருக்குங்க பாருங்கள். 170 அப்படிங்கிற நம்பர் வந்திருக்கு. அதே மாதிரி 176 174 அப்படிங்கிற இந்த ரெண்டு நம்பரையும் நம்ம கணக்கில் எடுத்து தான் நாளைக்கு கொடுக்குறோம். ட்ரை பண்ணி பாருங்கள். இதே மாதிரி உங்களுக்கு மெத்தடில் மேட்ச் ஆகுதான்னு பாருங்கள். 6ஆம் நம்பர் கொஞ்சம் அழகாக சி போர்டில் செட் ஆகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? உங்களுக்கு எப்படி வருதோ அதுக்கு தகுந்த மாதிரி வைங்க. அதே மாதிரி 8ஆம் நம்பரும் பி போர்டில் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அதையும் நீங்கள் மிஸ் பண்ணிடாமல் வைங்க. சரிங்களா? எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நாளைக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கக்கூடிய நம்பரில் இதுதான் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. இதை யாருக்காச்சும் இல்லைங்க நீங்கள் கொடுக்குற நம்பரில் வந்து எனக்கு பி போர்டில் இன்னொரு நம்பர் வந்து எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வருதுங்க அப்படின்னு சொல்லி நினச்சிங்கன்னா 8 8ஆம் நம்பர், அதே மாதிரி சி போர்டு 4 7, அதே மாதிரி 3ஆம் நம்பருக்கான பேஸ் கொஞ்சம் இருக்கும். ஏன்னா நாளைக்கு 3 அல்லது 8 இந்த ரெண்டு நம்பரில் ஏதோ ஒரு நம்பர் தான் நமக்கு ஆட்டத்தில் மறுபடியும் நமக்கு வரக்கு அதிகபட்சமான வாய்ப்பாக இருக்கும். எதனால் அப்படின்னா ட்ரையல் நம்பரை ஒட்டின ட்ரா நம்பரை ஒட்டின மாதிரி நம்பர் கொடுப்பாங்க. ஏன்னா நிர்மல் கம்பெனி இல்லையா, அது நிர்மல் கம்பெனி எப்படி ஆடுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. நாளைய பொறுத்த வரைக்கும் என்ன நம்பர் ஸ்ட்ராங்குன்னா 9 4 ஸ்ட்ராங்கு, 5 8 ஸ்ட்ராங்கு. சரிங்களா? இந்த ரெண்டு நம்பர் போட்டு பாருங்கள், ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது.